ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
யோவான் எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
யோவான் எழுதிய நற்செய்தி அதிகாரம் 1, இறை வார்த்தைகள் 35 முதல் 42 முடிய. யோவான் எழுதிய நற்செய்தி அதிகாரம் 1, இறை வார்த்தைகள் 35 முதல் 42 முடிய. யோவான் தம் சீடர் இருவருடன் நின்று கொண்டிருந்தார். இயேசு அப்பக்கம் நடந்து சென்று கொண்டிருந்தார். யோவான் அவரை கூர்ந்து பார்த்து, இதோ கடவுளின் செம்மறி என்றார். அந்த சீடர் இருவரும் அவர் சொன்னதை கேட்டு இயேசுவை பின்தொடர்ந்தனர். இயேசு திரும்பி பார்த்து அவர்கள் தம்மை பின்தொடர்வதைக் கண்டு, என்ன தேடுகிறீர்கள் என்று அவர்களிடம் கேட்டார். அவர்கள், ரபி, நீர் எங்கே தங்கியிருக்கிறீர் என்று கேட்டார்கள். அவர் அவர்களிடம், வந்து பாருங்கள் என்றார். அவர்களும் சென்று அவர் தங்கியிருந்த இடத்தை பார்த்தார்கள். அப்போது ஏறக்குறைய மாலை 4 மணி. அன்று அவர்கள் அவரோடு தங்கினார்கள். யோவான் சொன்னதை கேட்டு இயேசுவை பின்தொடர்ந்த இருவருள் அந்திரேயா ஒருவர். அவர் சீமோன் பேதுருவின் சகோதரர். அவர் போய் முதலில் தம் சகோதரரான சீமோனை பார்த்து, மெசியாவை கண்டோம் என்றார். மெசியா என்றால் அருள்பொழிவு பெற்றவர் என்பது பொருள். பின்பு அவர் சீமோனை இயேசுவிடம் அழைத்து வந்தார். இயேசு அவரை கூர்ந்து பார்த்து, நீ யோவானின் மகன் சீமோன், இனி கேப்பா எனப்படுவாய் என்றார். கேப்பா என்றால் பாறை என்பது பொருள். ஆண்டவரின் அருள்வாக்கு.
Praise the Lord. Hallelujah. இயேசுவுக்கே நன்றி, இயேசுவுக்கே aaradhanai, இயேசுவுக்கே புகழ். ஆமென். டயர்டா இருக்கீங்களா? நான் ரொம்ப நல்லா இருக்கு. அன்பார்ந்தவர்களே, ஆங்கிலத்தில் ஷேக்ஸ்பியர் சொன்ன ஒரு சொல்லு உண்டு. அது இப்படித்தான், what is there in a name. தமிழில் சொன்னால் ஒரு பேரில் என்ன இருக்கு? ஒரு பேரில் என்ன இருக்கு? ஏதாவது இருக்கா?
இயேசுவோட பேர்ல இருக்கு, நம்ம பேர்ல இருக்கா? ஆனா தமிழ் மக்களுக்கு ஒரு வித்தியாசமான ஒரு ஹிஸ்டரி உண்டு. அவங்களுக்கு பிடிச்ச மக்களுக்கு அவரே ஒரு பேரு கொடுப்பார் இல்லையா? உலக நாயகன் என்று சொன்னா யாரு? கமலஹாசன் கூப்பிட மாட்டேன், உலக நாயகர் அவரு இல்லையா? மக்கள் திலகம் எம்ஜிஆர், புரட்சி தலைவர், கேப்டன், இளைய தளபதி, இப்படிப்பட்ட எப்படியோ பட்டங்கள், அதெல்லாமே பேரு தான் இல்லையா? ஆனா அவங்களுக்கு சொந்தமான ஒரு பேர் இருக்கு. அந்த பேரோட விட நமக்கு பிடிச்ச பேர் என்ன? ஸ்டைல் மன்னன், ரஜினிகாந்த், சூப்பர் ஸ்டார், இப்படிப்பட்ட பேரு கொடுப்பதே நமது பழக்கம், தமிழகத்தின் பழக்கம் இல்லையா? அப்போ ஒரு பேர்ல எதெல்லாமோ இருக்கு. அந்த ஆளு நமக்கு என்ன உறவு இருக்கிறாரோ அல்லங்க எப்படி அந்த ஆளை நாம் பார்க்கிறாரோ அப்படிப்பட்ட ஒரு பேர் நம்ம கண்டிப்பாக கொடுப்பாங்க இல்லையா? ஆனால் சாதாரண மக்கள், இப்போ உதாரணமாக சகாயராஜ், நம்ம ஃபாதர் தான், எல்லாருக்குமே தெரியும் சகாயராஜ். ஆனால் சகாயராஜ் கிட்ட கேட்டா, சகாயராஜ் உன்னை வீட்டில் எப்படி கூப்பிடுறாருடா? டே சகாயம், அவ்வளோதான், டே சகாயம் தான், அப்படித்தானே? கரெக்ட், டே சகாயம். இப்போ வந்துட்டு சகாயம் ஃபாதர். இப்போ சாதாரண மக்களுக்கு இப்படித்தான் ஒரு பேர், அதில் ஏதாவது அர்த்தம் இருக்கா, அதில் ஏதாவது மீனிங் இருக்கா? நம்மை பொறுத்த வரைக்கும் கண்டிப்பாக மீனிங் உண்டு, அது நம்ம ஐடென்டிட்டி. ஆனால் மற்றவங்களை பொறுத்த வரைக்கும் தெரியாது. எனக்கு ஒரு ஃப்ரெண்ட் இருக்கு, அவர் பேர் தாமஸ். யாருக்கெல்லாம் தெரியும்? தெரியாது. அந்த தாமஸுக்கு ஒரு மகன் இருக்கு, மத்தேயு. யாருக்கெல்லாம் தெரியும்? தெரியாது, எனக்கு மட்டும்தான் தெரியும். Praise the Lord. அப்போ சாதாரண மக்களுக்கு ஒரு பேர் இருந்தாலும் யாருக்குமே தெரியாது. ஆனால் ஒரு சிலருக்கு எல்லாமே நாமே ஒரு பட்டம் மாதிரியே ஒரு பேர் கொடுப்பார்கள் இல்லையா? அப்போ இயேசுவுக்கு அப்படிப்பட்ட நிறைய பட்டங்கள், இயேசுவுக்கு எவ்வளையோ எத்தனையோ பேர்கள் இயேசுவுக்கு நாம கொடுக்கின்றோம். நமது உறவு எப்படியோ அப்படிப்பட்ட ஒரு பேர். அதுதான் நற்செய்தி வாசகம். ஸ்நாபக அருளப்பர் இயேசுவை பார்க்கும் பொழுது எப்படி கூப்பிட்டார்? இதோ இறைவனின் ஆட்டின் குட்டி, இறைவனின் ஆட்டின் குட்டி, இறைவனின் செம்மறி. இல்ல, இறைவனின் செம்மறி. சாதாரண ஆட்டின் குட்டியா அது? இல்ல, எங்க படிப்போம்? யோவான் 1:29. Praise the Lord. ஹalleluya. இதோ கடவுளின் செம்மறி, இதோ உலகத்தின் பாவங்கள் போக்கிறவர். யோவானை பொறுத்த வரைக்கும் அதுதான் ஆண்டவர் இயேசு. ஹalleluya. Praise the Lord. ஹalleluya. அப்படிப்பட்ட இயேசு இன்னைக்கு ஒருவரை பார்க்கும் பொழுது அவர்கிட்ட என்ன சொன்னாரு? நீ சீமோன், ஆனா இதுக்கு மேல நீ சீமோன் கிடையாது, நீ வந்து கேப்பா, பேத்ரு, ராக், ஸ்ட்ராங், பாறை. Praise the Lord. ஹalleluya. அப்போ ஒவ்வொரு பேருக்கும் அதுல என்னதோ இருக்குது இல்லையா? என்னதோ இருக்குது. இந்த அலெக்சாண்டர் பத்தி கேள்விப்பட்டிருக்கீங்களா? உலகை வென்ற அலெக்சாண்டர் the கிரேட்னு சொல்லுவாங்க. அவர் வந்துட்டு இந்த மாசிடோனியா நாட்டில் இருந்து நமது இந்தியா வரைக்கும் வந்து எதிரிகள் எல்லாமே டிஃபீட் பண்ணி அப்படியே ஒரு பெரிய கிங்டம், அதுக்கு சொந்தமானவர் தி அலெக்சாண்டர் the great. அவருடைய வாழ்க்கையிலே ஒரு சின்ன நிகழ்ச்சி. அந்த காலத்திலே எல்லாமே நைட்டு வந்துட்டு இந்த படை வீரர்கள் எல்லாமே அங்கே டென்டிலே தான் தங்குவார்கள், டென்டில். ஆனால் அலெக்சாண்டர் ஒரு கட்டளை கொடுத்தாரு, இந்த டென்டிலே நைட்டிலே கொஞ்சம் கூட வெளிச்சம் வெளியே வரக்கூடாது. ஏன்? என்ன பிரச்சனை? அந்த வெளிச்சம் பார்த்தா எதிரிகள் தாக்குவாரு, அதனால வெளிச்சமே வேண்டாம் நைட்டில். Praise the Lord. ஆனால் அலெக்சாண்டர் வந்து அப்படியே செக் பண்ணும்போது ஒரு டென்ட்டில் ஒரு சின்ன கார்னர்ல ஒரு சின்ன வெளிச்சம் எரிஞ்சிட்டே இருந்தது. அலெக்சாண்டர் திடீர்னு அங்கே போய் பார்க்கும் பொழுது ஒருத்தர் ஒரு மெழுகுபத்தி அப்படியே போத்தி வச்சுட்டு ஒரு கடிதம் எழுதிட்டே இருந்தார். அலெக்சாண்டர் கேட்டேன், டேய் என்னடா செய்கிற? என் அம்மாவுக்கு நான் கடைசி கடிதம் எழுத போகிறேன். ஏன்? நாளைக்கு வந்து பெரிய போர் நடக்க போகின்றது, உயிரோட திருப்பி வருமோ இல்லையோன்னு எனக்கு தெரியாது, அதனால் என் கடைசி வசனம் என் அம்மாவுக்கு. அலெக்சாண்டர் கேட்டாரு, உனக்கு பயமா, அச்சமா? ஆமாம். உன் பேர் என்ன? அவன் பேர் என்ன தெரியுமா? அலெக்சாண்டர். அவன் பேரும் அலெக்சாண்டர், இந்த படை வீரர் பேரும் அலெக்சாண்டர். அலெக்சாண்டர் சொன்னாரு, முதல்ல நீ உன் பேரை மாத்து, இல்லைன்னா உன் செய்தியை மாத்து, ஏதாவது ஒன்று கண்டிப்பா நடக்க வேண்டும். Either you change your name or change your character. காரணம், அலெக்சாண்டர் என்னால் பயம் இல்லாதவன். Praise the Lord. ஹalleluya. அதனால் இந்த பேரை வைக்க உனக்கு எந்த தகுதியும் கிடையாது. நீ பேரை மாத்து, இல்லைன்னா தைரியமாயிரு.
அதுதான் நமது பெயர், அதுதான் நமது பெயர். அப்ப சாதாரணமாக எப்படிப்பட்ட பேர் நமக்கு கிடைக்கிறாரோ அந்த பேருக்கு தகுதியான வாழ்க்கையை நாம் வாழ வேண்டும். பேத்து ராக் அப்படி, ஆனால் அவர் அப்படியே தான் வாழ வேண்டும். அவர் வந்துட்டு இந்த மண்ணை போல் இப்படி எப்படி இருக்கக்கூடாது, ஸ்ட்ராங்காக தான் இருக்கணும். ஏன்? அந்த பாறை மீது தான் என் ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆனா நமது உலகத்திலே சாதாரண மக்களுக்கு பேர் அப்படி கிடையாது. அம்பானி தெரியும்ல, அதானி, அம்பானி, அத்வானி, இந்த பேர் எல்லாமே நமக்கு தெரியும், எல்லாருக்குமே தெரியும். இந்த ஃபிலிம் ஸ்டார் நேம் தெரியும், பொலிட்டீஷியன் பேர் எல்லாமே தெரியும். பெரியவங்களுக்கு தான் ஒரு நெய்மு, அவங்களுக்கு தான் ஒரு பேரு, சாதாரண மக்களுக்கு பேரு கிடையாது இந்த உலகத்திலே. ஆனா ஆண்டவருடைய நூலிலே சாதாரண மக்களுக்கு தான் பேரு, பெரியவங்களுக்கு பேரு கிடையாது. Praise the Lord. ஹல்லேலூயா. லூக்கா நற்செய்தி 16ஆம் அதிகாரத்தில் ஒரு உவமையை சொல்கிறார். லாசர், ஏழை லாசரும் செல்வரும். சரி, கேட்கட்டுமா, அந்த செல்வர் பேர் என்ன? பேர் இல்லையா? பெரிய முதலாளி, பேரு கிடையாதா? ஏன் பேர் இல்ல? ஏன் அவருக்கு பேர் இல்ல? அவருக்கு பேரு தேவையில்லை. காரணம் என்ன தெரியுமா? கடைசி புத்தகம் ஏது பைபிள்ல? திருவழிப்பாட்டு 20ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம் எடுத்து பாருங்க. திருவழிப்பாடு
இறந்தோரும் சிறியோர் பெரியோர் ஆகிய அனைவரும் அந்த அரியணை முன் நிற்கக் கண்டேன். அப்பொழுது நூல்கள் திறந்து வைக்கப்பட்டன.
நூல்கள் திறந்து வைக்கப்பட்டன, வேறொரு நூலும் திறந்து வைக்கப்பட்டது.
வேறொரு நூலும் திறந்து, அது வாழ்வின் நூல்.
அதனுடைய பேரு the book of life, வாழ்வின் நூல். எதுக்கு இந்த ரெண்டு விதமான நூல்கள், புத்தகங்கள், புக்ஸ்? நூல்கள் திறக்கப்பட்டன, இன்னொரு நூலும் திறக்கப்பட்டது. அந்த நூல்கள் என்ன அர்த்தம்? நாம் ஒவ்வொருவருக்கும் ஒரு நூல் ஆண்டவரிடம் உண்டு. Praise the Lord. ஹல்லேலூயா. நம் குடும்பத்துக்கு ஒரு ரேஷன் வாங்குறதுக்கு அட்டை கிடைக்கவில்லை, அப்படிப்பட்ட ஒரு அட்டை கடவுளுடைய சந்நிதியிலும் இருக்கு. அதுதான் நூல்கள். அந்த நூல்ல என்ன எழுதியிருக்கிறார்?
இறந்தோரின் செயல்கள்.
இறந்தோரின் செயல்களை அதில் எழுதியிருக்கிறார். நாம் இந்த வாழ்க்கையிலே செய்த நன்மைகள் தீமைகள் அனைத்தும் அதிலே எழுதியிருக்கிறார். அப்படி அந்த புக்கை பார்த்து தான் எப்படி தீர்ப்பு, தண்டனை வேணுமா இல்லது வாழ்வு வேணுமா? Praise the Lord. ஹல்லேலூயா. அப்ப எல்லாருக்குமே ஒரு புக் இருக்கு மேல, வித் நேம் அண்ட் அட்ரஸ் இருக்கு. அதோட இன்னொரு நூல் இருக்கு, அதனோட பேரு வாழ்வின் நூல். எதுக்கு அது? 15ஆம் வசனம் பாருங்க. வாழ்வின் நூலில் பேரே எழுதப்படாதவர் எருதியிலே. Praise the Lord. அப்ப அந்த செல்வருக்கு பேரு வேணுமா? அவர் எங்க போறாரு? எருதியிலே இருக்கு. அவர் பேரு அந்த வாழ்வின் நூலிலே எழுதப்படவில்லை. அப்ப நமது நோக்கம் என்ன? நமது பேரு கண்டிப்பா வாழ்வின் நூலிலே எழுதப்பட வேண்டும். காரணம், இது ஆண்டவர் கொடுத்த பெயர். முதல் வாசகம் என்ன? சாமுவேல். சாமுவேல் ஆண்டவரே கூப்பிடுறார், சாமுவேல். அப்படி சாமுவேலுக்கு மட்டும் அந்த பேரு கிடையாது, நம்ம ஒவ்வொருவருக்கும் பேரு இருக்கு, கண்டிப்பா இருக்கு. ஜெரமையா அதிகாரம், சாரி, ஐசையா அதிகாரம் 43:1. யாக்கோபே உன்னை, இஸ்ராயேலே. அடுத்து வாசிங்க. நான் கண்டினியூ. நான் உன் பேரை சொல்லி அழைத்தேன். Praise the Lord. Hallelujah. அஞ்சாதே, பயப்பட வேண்டாம். நான் உனக்கு மீட்பு கொடுக்கிறேன், உன் பேரை சொல்லி அழைக்கிறேன். இங்கே இருக்கும் ஒவ்வொருவருக்கும் ஒரு பேரு உண்டு, கடவுள் கொடுத்த பேரு. அந்த பேரை சொல்லித்தான் அவர் நம்மை அழைப்பார். Praise the Lord. Hallelujah. அந்த பேர் எதுக்கு கொடுத்தார் அவரு? நமது பெயர் எங்க? வாழ்வின் நூலிலே எழுதப்பட வேண்டும். Praise the Lord. Hallelujah. ஒரு நிமிஷம் கண்களை மூடுங்க. இப்பொழுது ஆண்டவர் என்னை விண்ணகத்துக்கு அனுப்பினால் அங்கே நான் செல்லும் பொழுது என் பெயர் எந்த நூலிலே இருக்கு? வாழ்வின் நூலில் என் பெயர் எழுதப்பட்டிருக்கிறதா இல்லையா? அப்படி எழுதப்படவில்லை என்றால் இறுதியிலே நாமும் எரிஞ்சு போக வேண்டும். ஆண்டவரிடம் ஜெபிப்போம். இறைவா, உன் கட்டளைப்படி என் வாழ்க்கையை நடத்த, உன் அருள் வாக்கை கேட்க, அருள் சாதனங்களை பெருகி உன்னுடைய மகனாக மகளாக வாழ நீ எனக்கு கொடுத்த அந்த பெயரை தீமையின்றி காப்பாற்றி விண்ணகத்தில் உமது வாழ்வின் நூலில் எழுதப்பட எனக்கு தகுதியருளும். ஆமென்.